இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று திங்கட்கிழமை. இன்றையிலிருந்து நாம் பொது காலத்திற்கு செல்கிறோம். பொதுக்காலம் 7வது வாரம். இன்றைய நாள் அருமையான இனிமையான ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமா இருக்க என்னோடு இணைந்து இந்த பொது காலத்தை 7வது வாரத்தை தொடங்க உங்களை அன்போடு வேண்டுகிறேன். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளுடைய நற்செய்தியில் பேச்சிலிருந்து வலுப்பு நோயினால் பாதிக்கப்பட்ட ஒரு இளைஞனை சீடர்களிடம் கொண்டு வருகிறார்கள். சீடர்களால் அந்த பேயை விரட்ட முடியவில்லை. அந்த இளைஞனுக்கு வியாதியிலிருந்து விடுதலை கொடுக்க முடியவில்லை. அந்த நேரத்தில் ஆண்டவர் வருவதை பார்த்து கூட்டமே ஆண்டவரை பார்த்து ஆண்டவருக்கு வாழ்த்து தெரிவிக்கின்றன. ஆண்டவர் கேட்கின்றார், என்ன கூட்டம், என்ன நடக்கின்றது, என்ன என்று சொன்னவுடனே, ஆண்டவரே, இப்படியாக உன்னுடைய சீடர்களுக்கு அந்த வல்லமை இல்லை, உன்னுடைய சீடர்கள் அந்த பேயை ஓட்ட முடியவில்லை என்று கூறியவுடன் ஆண்டவர் சீடர்களை பார்த்து கடிந்து கொள்கிறார். எத்தனை காலம்தான் நீங்கள் விசுவாசமற்றவர்களாக இருக்க முடியும் என்று கேட்கின்றார். உடனே தந்தையிடம் கேட்கின்றார், எவ்வளவு காலமாக இந்த வியாதியினால், இந்த தொந்தரவால் உங்களுடைய பையன் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கிறார் என்று கேட்டவுடனே அந்த தந்தை கூறுகிறார், சிறு வயதிலிருந்தே அவனை தீயிலும் நெருப்பிலும் இந்த அசுத்த ஆவி அவனை தள்ளுகிறது, அவனை சாகடிக்க முனைகிறது. ஒவ்வொரு முறையும் நாங்கள் காப்பாற்றி வருகிறோம். ஆண்டவரே, நீர் விரும்பினால் என்று கேட்டவுடனே ஆண்டவர் விரும்பினால் என்ன என்று அவர் அவனிடம் இருந்த அந்த பேச்சற்ற அந்த ஊமை பேய் விரட்டி அடிக்கின்றார். பயந்து ஓடுகிறது. மக்களெல்லாம் அந்த சிறுவன் செத்து விட்டான் என்று நினைக்கின்றார்கள். ஆனால் ஆண்டவர் அவருடைய கரம் பிடித்து அவனை எழுப்புகிறார். அந்த ஊர் ஜனமே, அந்த கூட்டமே ஆண்டவரை பார்த்து இதோ வாழ்த்துகிறார்கள், அவரை புகழ்கிறார்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, இரண்டாவது பகுதியிலே பார்க்கின்றோம். ஆண்டவர் தனிமையாக இருக்கின்ற போது சீடர்களாம் சென்று, எங்களால் ஏன் முடியவில்லை நாங்களும் எந்தெந்த விதத்திலேயோ பேயை ஓட்ட நினைத்தோம், ஆனால் ஒன்றும் எங்களால் முடியவில்லை, என்ன காரணம் என்று கேட்டதற்கு ஆண்டவர் இரண்டு காரணங்களை சீடர்களிடம் கூறுகிறார். இறைவேண்டலும் நோன்பும் இருந்தால் மட்டுமே இப்படிப்பட்ட பேய்களை உங்களால் ஓட்ட முடியும் என்று கூறுகிறார். இறைவேண்டல், ஜெபம் இருக்க வேண்டும். ஜெபத்தோடு இணைந்து நோன்பு இருக்க வேண்டும். பிரியமான சகோதர சகோதரிகளே, நிறைய நேரங்கள்ல என் கணவர் குடிக்கிறாரு, என் பிள்ளைங்க மனம் மாற மாட்டேங்குது, என் பிள்ளைக்கு திருமணம் நடக்க மாட்டேங்குது, என் பிள்ளைகளுக்கு ஏதோ குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்குது, இந்த வீட்டை விற்க முடியல, இதிலிருந்து நான் முன்னேற முடியவில்லை, எனக்கு இந்த பிஸ்னஸில் இன்னும் டல்லாக போயிட்டுருக்கு, நஷ்டமாக போயிட்டுருக்கு, பலதரப்பட்ட காரணங்களும் நாம் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். ஆனால் இறைவேண்டலும் நோன்பும் இருந்து பாருங்கள், கண்டிப்பாக நிச்சயமாக நாம் வெற்றி பெறுவோம். எத்தனையோ நபர்கள் எனக்கு யாரோ செய்வனை வச்சுட்டாங்க, அந்த கோயிலுக்கு போ, இந்த கோயிலுக்கு போ என்று போய்கொண்டே இருப்பார்கள். செய்வனை வைத்து விட்டார்கள் என்று நினைப்பதே ஒரு பைத்தியக்காரத்தனம். அது மண்டையில் ஏறிவிட்டதென்றால் அதை யாராலும் எடுக்க முடியாது. எந்த கொம்பன் வந்து உனக்கு செய்வனை இல்லை, யார் வைக்கலன்னு சொன்னாலும் அவர் நம்ப மாட்டார். யார் உனக்கு செய்வனை இருக்குதுன்னு சொன்னாங்களோ அவங்கள தான் நம்புவார். அப்படிப்பட்ட நிலையில் வாழக்கூடிய நாம் பிறரை நம்புகின்றோம், ஜாதகத்தை நம்புகிறோம், சோசியக்காரனை நம்புகிறோம். இன்னும் மரத்தடியில் கிளி சோசியம் பார்க்கக்கூடிய நபர்கள், எலியை வைத்து சோசியம் பார்க்கக்கூடிய நபர்கள், பெரிய பெரிய ஜாதகத்தை வைத்து சோசியம் பார்க்கக்கூடிய நபர்கள், நட்சத்திரங்களை வைத்து குறி சொல்லக்கூடிய நபர்கள், நம்முடைய வாழ்க்கையில அன்றாடம் பெரிய பெரிய தலைவர்கள் முதற்கொண்டு அவர்களை நம்பி வாழ்கிறார்கள். அவர்கள் எப்படியோ நாம் நம்முடைய கஷ்டமும் நஷ்டமும் துன்பமும் துயரமும் சாபமும் இழிவும் இன்னலும் இடர்பாடுகளும் நோயிலிருந்தும், அல்லது பிள்ளைகளுக்கு நல்ல காரியங்கள் நடக்க வேண்டும், நல்லதை அவர்கள் நினைக்க வேண்டும், பார்க்க வேண்டும், செய்ய வேண்டும் என்றெல்லாம் நமக்குள் இருக்கக்கூடிய அந்த நேர்மறை ஆற்றல்கள் நல்ல ஆற்றலாக மாற வேண்டும் என்றால் நோம்பும் இறைவேண்டலும் இருந்தால் எப்படிப்பட்ட தீய சக்தியும் நம்மால் வெல்ல முடியும். எந்த தீய சக்தியும் நம்மை நெருங்காது.
எந்த தீய சக்தியும் நம்மை தொடாது. எந்த தீய சக்தியாலும் நாம் பாதிக்கப்பட மாட்டோம். எப்போது அந்த தீய சக்தி என்னை பாதிக்கின்ற நினைக்கிறோமோ அப்போது தோற்று போய்விடுகிறோம். பிரியமான சகோதர சொல்லே, இன்று எனக்கு அந்த கஷ்டம் இந்த கஷ்டம், இதிலிருந்து அதிலிருந்து இப்படி அப்படி விடுதலை பெற வேண்டும் என்று எண்ணுகின்றோமே, என்றாவது நோன்பிருந்து ஜெபித்திருக்கின்றோமா? என்றாவது உபவாசம் இருந்திருக்கின்றோமா? என் குடும்பத்திற்காக, என் கணவனுக்காக, என் மனைவிக்காக, என் தொழிலுக்காக, என்னுடைய வாழ்வுக்காக, என்னுடைய வியாபாரத்திற்காக, என்னுடைய பிள்ளைகளுடைய படிப்பிற்காக, மனமாற்றத்திற்காக நான் இந்த நாளில் நான் நோன்பு இருக்கின்றேன். அதே தேவன் இந்த நாளில நாமும் பலதரப்பட்ட வியாதியால், கஷ்டத்தால், துன்பத்தால், துயரத்தால், மன அழுத்தத்தால், போராட்டத்தால், சவால்களால், பயத்தால், நடுக்கத்தால், கடன் சுமையால், வியாதியால், இழிவால், இன்னலால், இறப்பால், இழப்பால், நஷ்டத்தால் இருக்கக்கூடிய அத்தனை நபருக்கும் ஆண்டவர் அந்த நாளிலே விடுதலை கொடுக்கின்ற ஆண்டவர் மேல் நம்பிக்கை கொள்வோம். இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தை இறைவா, இந்த அருமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அன்று பேச்சிலிருந்து அந்த ஊமையாய் வலுப்பு வியாதியால் கஷ்டப்பட்டு கொண்டிருந்த பல ஆண்டுகள் பிறப்பிலிருந்தே கஷ்டத்தில் வாழ்ந்த அந்த இளைஞனுக்கு விடுதலை கொடுத்த தேவனே, எங்கள் வாழ்க்கையிலும் பிறப்பும் வளர்ப்பும் வாழ்வதும் எங்கு சென்றாலும் இப்படிப்பட்ட கஷ்டமா இருக்குது, வேதனையா இருக்குது, துன்பமா இருக்குது, பாரமா இருக்குது, சுமையா இருக்குது. அத்தனையிலிருந்தும் நீர் விடுதலை கொடுப்பீர் என்ற நம்பிக்கை தொடர்ந்து தொடர்ந்து நாங்கள் எடுக்கக்கூடிய நோன்பையும், எடுக்கக்கூடிய தான தர்மத்தையும், எடுக்கக்கூடிய ஜெப முயற்சிகளையும் ஆசீர்வதித்து விடுதலை பெற்ற மக்களாக என்று வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.